ஓகே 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 இதுதான் நம்மளோட அடுத்த கேம் சரியா இந்த இந்த பேப்பர் நான் உங்களுக்கு கொடுப்பேன் மாதிரி ஸ்டாக் பண்ணி எனக்கு கொடுக்கணும் யார் அவங்களுக்கு தான் பாயிண்ட்ஸ் டைம் ஸ்டார்ட்ஸ் ஒருவேளை விழுந்துருச்சுன்னா திருப்பி அடுக்கணும் பரவாயில்ல ரெண்டு பேரும் ஈக்குவலா போயிட்டு இருக்கீங்க வெரி குட் வெரி குட் வெரி குட் பொறுமையா பண்ணுங்க அப்படியே எனக்கு தெரியும் கொஞ்சம் கம்மி இருக்கியா ரெண்டாவது வாட்டியும் தவறுதே

இந்த கப்பில் இருக்க தெர்மல் பால்சை அந்த கப்புக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க ஸ்ட்ரா யூஸ் பண்ணி ஆல்ரெடியாக நீ ஆல்ரெடி ரெண்டு கேம் லூஸ் பண்ணிட்டு இந்த வாட்டி கான்சென்ட்ரேட் பண்ணி விளாடணும் சரியா இந்த கேம் முடிக்க நான் உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் தரேன் ஓகே இந்த கேம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் போலையே ஹோய் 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 சீட்டிங் பண்ணினா மைனஸ் பாயிண்ட்ஸ் டைம் ஆகுது லாஸ்ட் டென் செகண்ட்ஸ் தான் இருக்கு

வெரி குட் ஹே ஹே கழிச்சிருக்கேன் நான் தான் ஜெயிச்சேன் இனிமேல் என்ன யாராலேயும் யோசிக்க முடியாது என்ன பண்ணனும் இந்த அகில் பாய் ஜெயிச்சறானே நெக்ஸ்ட் கேம் எதை ப்ளான் பண்ணியாவது ஜெயிக்கணும் இப்படியும் நான் தா ஜெயிக்க போறேன் அம்மா எதை